நம்ம வந்து மாங்காயில் மாங்காய் மா மாங்காய் ஊறுகாய், மாங்காய் சாம்பார், மாங்காய் சாதம். ஆனால் நம்ம இதுலேயே மாங்காய் பச்சடி குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். வாங்க நம்ம இன்க்ரீடியன்ஸ் பார்த்துலாம். நான் சின்ன வெங்காயம் மாதிரி பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம். நான் மாங்காய் குட்டி குட்டிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு எண்ணெய். வாங்க இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம்.
அப்படியே.
நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நோ. ஆ.
எண்ணெய் கொஞ்சம் இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு, நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் மிளகாவும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம கருவே நெக்ஸ்ட் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டுடலாம், சின்ன வெங்காயம். மாங்காய் குழந்தைங்களுக்கு நீங்கள் அடிக்கடி மாங்காய் இருந்துச்சுன்னா நீங்கள் மாங்காய் பச்சடி செஞ்சு தாங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த லாக்டவுனில் நான் இது ஸ்நாக்ஸ் கிடைக்காதப்ப நீங்கள் இதெல்லாம் வாங்கி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இது மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கணும். இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பாருங்க, மாங்காய் வந்து தோல் சீவி பொடி பொடிசா நான் நறுக்கி வச்சிருக்கேன். நம்ம அந்த இதில் நம்ம அந்த இதில் கொட்டிடலாம். பாருங்க, நான் கொட்டிட்ட மாங்காய். நாங்கள் ஒரு த்ரீ த்ரீ மேங்கோ தான் போ போட்டிருக்கோம். நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இது வந்து ந இங்கே பாருங்க, நல்லா அது அது கொஞ்ச நேரம் பூ போல் வந்தோடனே மாங்காய் வந்து நல்லா ஃப்ளேவர் தரும். இப்போ இப்போ இது வ- வதங்கிறதுக்கு நம்ம வ- மாங்காய் நல்லா வதங்கிறதுக்கு இப்போ நான் கொஞ்சமாக நான் வந்து கல்லுப்பு இதில் போட்டுக்கிறேன். சரி, நல்லா வந்து வதக்கி விடுங்கோ. முடி முடி பாருங்க, இது இது வே- வேகத்துக்கு அளவு நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அந்த மாங்காய் கூட நல்லா கலந்துட்டோம். அது நல்லா பூ போல வரணும். நம்ம இதை மூடி போட்டுடலாம். இப்- இப்போ பாருங்க, மாங்காய் நல்லா பாருங்க பூ போல வெந்திருக்கு. இப்போ பாருங்க, இந்த இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நான் மூணு மாங்காய்க்கு நான் பாருங்க கால் கிலோ நான் வெல்லம் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வாங்க நம்ம போட்டுடலாம்.
நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ இப்போ நம்ம வந்து இப்போ வெல்லம் போட்டோன்னே நம்ம அது வந்து அடி பிடிச்சிரும். நல்லா நம்ம நான் இப்போ வந்து கிண்டி விட்டே இருக்கணும். பாருங்க, அந்த வெ- அடுப்பு நல்லா நான் லோ ஃப்ளேம் வச்சுருக்கேன். பாருங்க, இந்த இப்படி தான் இருக்கணும். பாருங்க, வெல்லம் உருகுனத்துக்குள்ளாரே அது வந்து பாருங்க எவ்வளோ திக்னஸ்ஸாக ஆயிடுச்சு. நம்ம இப்ப நம்ம வெல்லம் போட்டாச்சு. உங்களுக்கு இந்த கலர் தான் இருக்கும். ஐயோ கொல கொலன்னு இருக்கலாம் நினைக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து தேங்காய் பாருங்க நல்லா திருவி வச்சிருக்கேன். நல்லா போட்டுடலாம். பாருங்க.